திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூரும் ஆணை முகத்தோனே ஆதலால் கூப்பும் ரதம் கை வேல் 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 முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷ். நம்மளுடைய மந்திராலயம் ஸ்ரீசைலம் இந்த பிரயாணம் நிறைய பேர் இவ்வளோ என்கொயரி வரும்னு நான் நினச்ச நினச்சே பார்க்கல. ஏன்னா ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியில் சொன்னால் உண்மையாகவே இத்தனை பேர் இதில் வந்து கால் பண்ணிட்டு இருக்கல், புக்கிங் பண்ணிட்டு இருக்கல். ரொம்பவுமே சந்தோஷம். லிமிட்டட் சீட்ஸ் தான். அடுத்தது பார்த்துட்டேன்னா எல்லாரும் கேட்குறது, சார் நெக்ஸ்ட்டு காசி ஆறுபடை வீடு. ஏன்னா திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கு. நீங்கள் ஏதாவது ஆறுபடை ஆறுபடை வீடு இல்லை, நான் வந்து இந்த திருச்செந்தூர் யாத்திரை மட்டும், அதுவும் நீங்கள் சீட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக எடுத்து திருச்செந்தூருக்கு மட்டும் கோயம்புத்தூர் ப்ளஸ் சென்னையிலேருந்து மட்டும் நம்ம வந்து போகிறோம். அதுவும் ரெண்டே ரெண்டு சின்ன வேன் மட்டும்தான் இந்த ஸ்பிரிச்சுவல் டூரிசத்தில் பண்ணோம். அதுவும் ஃபுல்லாக எடுத்து. ஸோ நோ சீட்ஸ். அதுதான் ஆறுபடை வீடு அடுத்தது பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அந்த டேட் மட்டும் நான் வந்து ஸ்கந்தா ஸ்பிரிச்சுவல் டூரிசத்தில் அறிவிக்கிறேன். அடுத்து ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட், ஏற்கனவே ஒரு ப்ராடக்ட் ஒன்று இது பண்ணி வச்சுருக்கோம். அது ரொம்ப வாஸ்து ரீதியான ஒரு ப்ராடக்ட். அது ரொம்ப பயனுள்ளதாக இருந்து கொண்டிருக்கும். ஒரு மூணு ப்ராடக்ட் வாஸ்து ரீதியாக வச்சுட்டு இருக்கேன். அதில் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இன்றைய தினத்தில் நாலு நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் பார்க்க போகிறோம். இன்ஸ்டாவில் முருகாசேஸ் இன்ஸ்டாவில் நிறையா பேர் அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் கேட்டுன்னு இருக்கு. அந்த அப்பாயின்மெண்ட்ஸ் இமீடியட்டாக இப்போ கொடுத்துட்றோம். ஒன்றே ஒன்று பண்ணுங்கள், double nine five two three zero six triple one, double nine five two three zero six triple one. இதில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்புங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பினீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் அனுப்புகிறோம். உடனே இமீடியட்டாக உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஃபோன் அப்பாயின்மெண்ட்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்றோம். அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இமீடியட்டாக கொடுக்கணும். ஏன்னா உங்களுடைய அவசரம் எனக்கு தெரியறது. அதை வந்து அந்த இமீடியட் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் எவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு ஏற்கனவே புக் பண்ண அந்த பூஜைகள் அதுமாதிரி பிரசன்னம் தான் லேட் ஆகும். ஏன்னா பிரசன்னம் வந்து மாதத்துக்கு ஒரு அஞ்சு பிரசன்னம் பார்க்குறது ஒரு பெரிய விஷயம். பிரசன்னம் மட்டும்தான் லேட்டாக, மீதி எல்லாமே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் ஸ்பீடாக இருக்கும். இன்றைய தினத்தில் நாலு நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் இதோ நாம பார்க்க போகிறோம். பத்தொம்போது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தட்சிணாயனம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் மூன்றாம் திருநாள் சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி, அதிகாலை ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் பின்பு பரணி. இன்றைய திதி பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நவமி, பின்பு தசமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் அதிகாலை ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை உத்திரம், பின்பு ஹஸ்தம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்னைக்கு சனிக்கிழமை, சனீஸ்வரருக்கு ரொம்ப உகந்த தினம். ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ரசனிபியச்ச ராகவே கேதவே நமகன்னு நவக்கிரகத்தில் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு பொட்டணம் போட்டு நம்ம வந்து வேண்டி ஏற்றி எள்ளு தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷமான தினமாக இன்றைய தினம் உண்டு. நல்லெண்ணெய் காப்பை சாத்தியிருப்பேன். அதேமாதிரி சுவாமியை ஒன்பது தடவை சுற்றி வந்திருப்பேன். நவக்கிரகத்தை வழிபடுறது, அர்ச்சனை பண்ணுறது, தோஷ நிவர்த்திக்காக அர்ச்சனை பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். சரி, இன்றைய தினத்துக்குண்டான சிறப்புகள் நம்ம பார்த்துட்டோம். தசமி திதி மத்தியானம் தான் வருது. அப்போ நவமியில் எதுவும் பண்ண மாட்டோம். இன்றைக்கி சில காரியம் புது காரியங்களை தள்ளி வைப்பது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாள். இன்றைய தினத்துக்குண்டான விஷயங்கள் இப்போ தட்சிணாயனம் ஆரம்பித்து போயின்னு இருக்கு. ஆடி மாதம் இன்றைக்கி பாருங்கள் மூணாம் திருநாளாக வந்துடுத்து. இந்த ஆடி மாதம் எப்போவுமே வெள்ளிக்கிழமைக்கு சிறப்பு. அது நேற்றே நீங்கள் வந்து அதுக்குண்டான சிறப்புகளை ஆரம்பிச்சிருப்பேன். இது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் உங்களுக்கு உதவிகரமாக, ஆன்மீக விஷயங்கள்லாம் உதவிகரமாக இருக்கும். ஆடி மாதத்தில் அம்பாள் வழிபாட்டுக்கு ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி அதே மாதிரி ஆன்மீக தகவலில் ஒரு மகாலட்சுமி வழிபாட்டு முறைகளை எடுத்து சொல்கிறேன். இன்றைய தினத்தில் பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவர்களுக்கு புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம். மேஷராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு விஷயத்தில் நீங்கள் எடுத்த காரியம் வெற்றியாகும். முயற்சி பலன்களை கொடுக்கும். விடாமுயற்சி உழைப்புகள் லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் பார்த்து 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 கவனித்து யாருக்கும் எந்த விதமான சிரமமும் ஏற்படக்கூடாதுன்னு பக்குவமாக ஒரு காரியத்தை செயல்படுத்தக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். எக்ஸ்போர்ட், இம்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தமாக, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், கொரியர் சம்மந்தமான பிஸ்னஸ், போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், கேபிள் சேனலில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பா, லோக்கல் கேபிள் சேனல் நடத்தின்னு இருக்கோம், டிவி ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நடத்தின்னு இருக்கிறவங்க, ப்ரொடியூசராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா குலதெய்வ வழிபாடு காக்கும் வழிபாடாக அமையும். ரிஷபராசிக்கு இன்றைய தினத்தில் பார்த்துட்டேன்னா அப்பா நாலஞ்சு நாளாக நான் பட்ட பிரச்சனை எனக்கு தான் தெரியும். ஒன்றுமே பண்ணக்கூடாது, எதை பண்ணாலும் ப்ராப்ளம் வரும்னா நான் எப்படி? அதுதான் நேற்று முழுக்க இருந்தது, முந்தா நேற்று முழுக்க இருந்தது, அதுக்கு முந்தின நாள் முழுக்க இருந்தது, இப்போ ஃப்ரீ. ரிஷபராசி என்பவர்களுக்கு சில விஷயங்கள் நிறைய யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், where the mistake has been அப்படின்னு யோசிச்சோம்னா நம்மளுடைய தாட் ப்ராசஸ்லேயும் நம்மளுடைய சில சோம்பேறித்தனத்தினாலையும் இருக்கும்னு நம்மளால் உணர முடிகிறது. இனிமேல் நம்ம அப்படியே எல்லா விஷயத்தையும் மாற்றி யோசித்தோம்னா சக்ஸஸாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். சினிமா ப்ரொடியூசராக இருந்துட்டு இருக்கிறவா, டைரக்டராக இருந்துட்டு இருக்கிறவா, ஃபினான்ஷியராக இருந்துட்டு இருக்கிறவா, சினிமாவில் நடிச்சுட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்துட்டு இருக்கிறவாளுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆடிட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, சில ப்ராப்ளம்ஸ் எல்லாம் எடுத்து சால்வ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பெரிய பிரச்சனை இன்றைக்கி தான் முடிய போகிறது. இந்த திங்கக்கிழமை வந்ததுன்னா, இந்த சனிக்கிழமை வந்ததுன்னா, இந்த வெள்ளிக்கிழமை வந்ததுன்னா, அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரத்தில் இது ஃபைனலைஸ்ட் ஆயிருன்ற ஒரு சப்ஜெக்ட் எடுத்து பேசின்னு இருப்ப இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஸ்லோவாக நகரும், பட் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். தைரியமாக இருக்கலாம். ரிஷபராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு.
மிதுன ராசி நண்பர்களுக்கு ஒரு காரியத்தை எடுத்து அந்த காரியத்தில் ஜெயிக்காம விட மாட்டேன். பார்த்துக்கலாம் அவருக்கு. ஏன்னா இத்தனை நாள் படாத பாடுபட்டுவிட்டேன் லைஃப்பில், கஷ்டப்பட்டு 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 இஷ்டப்பட்டு எந்த காரியத்தை பண்ணாலும் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதெல்லாம் கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அது மாறிடும். ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. லாபத்தில் ஒரு காரியத்தை ஈடுபடுவேன். காஸ்மெட்டிக் சம்மந்தமாக பியூட்டி பார்லர் நடத்தின்னு இருக்கிறவங்க, அதுமாதிரி ஹேர் டிசைனராக இருந்துட்டு இருக்கிறவங்க, பிரைடல் மேக்கப்லாம் பண்ணிட்டு இருக்கோம் கற்றுன்னு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டின்னு இருக்கும், அதுலேருந்து வெளில வந்துடுவேன். நிச்சயமாக ஒரு பு ஒரு ஒரு புது ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு நண்பர் உங்களுக்கு உதவிகள் செய்வார், கவலையே பட வேண்டாம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும், ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், டெலிகாமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கற்றுன்னு இருக்கிறவங்க, வெப்சைட் டெவலப்பராக இருந்துட்டு இருக்கிறவங்க, மேட்ரிமோனி நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு நினச்ச காரியங்கள் கைகூடி வரக்கூடிய அற்புதமான காலமாக இந்த காலங்கள் உண்டு. கண்ணாடி கடை, ஃப்ரேம் கடை வச்சுட்டு இருக்கிறவா, சித்தா ஆயுர்வேதிக் வர்மா மெடிசன்ஸ் எல்லாம் தயாரிப்பு நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவா, அதே மாதிரி டாக்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கும் அனுகூல்யம் தேடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டுலாம் அங்காள பரமேஸ்வரர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கக்கூடிய நாள். இன்றைய தினத்தில் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருந்துட்டு இருக்கு. பண வரவுகள் கூடி வரக்கூடியதாக காமிக்குது. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஒரு சில நபர்களுக்கு பார்த்துட்டேன்னா உங்களுக்கு நல்ல லக்கியான ஒரு விஷயம், அதிர்ஷ்டமான ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் எதை ரொம்ப தேடி போகிறாலோ அதில் உங்களை சார்ந்து அது நகர்ந்து உங்கள் பக்கம் வரும். அதெல்லாம் உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது இன்றைய தினத்தில் கடகராசி அன்பர்கள். அதனால் சில பேர் தொழிலில் எதிர்பார்த்துன்னு இருப்பா, திருமணத்தில் எதிர்பார்த்துன்னு இருப்பா, நல்ல ரிலேஷன்ஷிப் எதிர்பார்த்துன்னு இருப்பா, ஒற்றுமை எதிர்பார்த்துன்னு இருப்பா, ஃப்ரெண்ட்ஷிப் எதிர்பார்த்துன்னு இருப்பா, ஃபினான்ஸ் எதிர்பார்த்துன்னு இருப்பா, வீடு வாங்கணும் எதிர்பார்த்துன்னு இருப்பா. என்னென்ன கனவுகள் இருக்கோ கனவுகள் நினைவாகிறதுக்குண்டான ஒரு நல்ல கிரகமாக இருந்துருக்கு. இன்னைக்கு இல்லைனாலும் எதிர்காலத்தில் இன்னைக்கு போட்டு வைத்த விதை ஒரு மரமாக முளைக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் கடகராசி நண்பர்களுக்கு. இன்றைய தினத்தில் கடகராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு, வெற்றி வழிபாடு. சிம்மராசி நேயர்களே, எப்பவுமே விட்டு கொடுத்து போகிறது தப்பு கிடையாதுன்னு சொல்லுவாள். சேல்ஸில் இருந்தவா, ஹாஸ்பிட்டல் லைனில் இருந்துருக்க, டாக்டராக இருந்துருக்கோம், சர்ஜனில் இருந்துட்டு இருக்கிறவங்க, ரீசர்ச்சில் இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். பேப்பர்லாம் சப்மிட் பண்ணோம் சார், இப்போது பெரிய ஃபைல் எங்கிட்ட தான் இருக்குது, நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும், நான் ஒரு பெரிய ஆஃபீஸர், நான் தான் இவருக்கு பிஏ பிஆர்ஓ அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய நபர்கள் முக்கியமான ஃபீல்டில் இருக்கிறவா இன்றைய தினத்தில் எல்லாத்தையும் ஜெயிச்சு வந்துடுவேன். Never ever worry about that. யார்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. காரியம் முடியிற வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. கூட இருக்கிறவா எதிரியாக இருப்பாள், அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இங்கே ஒன்று பேசுவா, அங்கே ஒன்று பேசுவா, தெரியாத மாதிரி சொல்லிட்டு வந்துடுவா. அவளையே தெரியாமல் கூட சொல்லுவா, தப்பு கிடையாது. அதெல்லாம் அவளை குத்தம் சொல்லி பிரயோஜனம், நம்மகிட்ட தான் தப்பு. சொல்லப்படாது, பேசப்படாது. காரியம் முடியிற வரைக்கும் அதை ரிவைல் பண்ணக்கூடாது. இன்றைய தினத்தில் சிம்மராசி நண்பர்கள் குலதெய்வ வழிபாடு தான் பெஸ்ட்டு. இன்றைய தினம் நினைச்ச காரியத்தை சாதிச்சிருவேன்.
கன்னிராசி நேயர்களே, நல்ல உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சிறு சிறு விஷயங்களில் நீங்கள் எண்ணிய காரியம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இரவு நேர பிரயாணம் வேண்டாம், மற்றவங்களை பற்றி பேச வேண்டாம், காசிப்ஸ் வேண்டாம். ரொம்ப கிரகநிலை பார்க்கும் பொழுது பார்த்துட்டுலாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வீக்காக இருக்குது. சண்டை போட வேண்டாம், உட்காந்து இதை தெளிவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் பேச வேண்டாம், யாரும் கேட்காம அட்வைஸ் பண்ண வேண்டாம், ஐடியாவும் கொடுக்க வேண்டாம். கோயிலுக்கு போகிறது, வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. புது காரியங்கள் பண்ண வேண்டாம்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. எப்பவும் அப்போ நான் ஸ்கூலுக்கு போக வேண்டாமா, வேலைக்கு போக வேண்டாமா, தயவுசெய்து இந்த கொஸ்டின்ஸ் கேட்காதீங்க, தாராளமாக பண்ணலாம். எதுலேயுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அவேர்னஸாக இருக்கணும்னு சொல்கிறேன். இன்றைய தினத்தில் வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமான் வழிபாடு, முருகன் வழிபாடு. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, ஸ்கந்தனுண்டு கவலையே இல்லை மனமே. துளாராசி நண்பர்களே, இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. சேமிப்பு ரொம்ப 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 முக்கியம். பிஸ்னஸுக்கு உண்டான முதலீடு ரொம்ப முக்கியம். ஒரு பிஸ்னஸ் இருக்குது, அதில் சேல்ஸ் தெரிஞ்சுக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டுநராக இருந்தால் வண்டி ஓட்டுநர் விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். எல்லாத்துடைய நிலையிலையும் இருந்து நீங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் ஒரு சீஃபாக இருந்துன்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் மேலிருந்து கீழே வரைக்கும் எல்லா வேலைகளையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரியாத ஒரு தொழில் ஆரம்பிக்கப்படாது, பண்ணப்படாது. ஒரு பண்ணை வீடு வச்சுட்டு இருக்கிறவா, தோட்டம் வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் இவா ஏமாத்துறா, தயவு செய்து never ever say about that. அதாவது இவா என்ன ஏமாத்துறா, நீங்கள் ஏமாறுற, நீங்கள் அதில் கவனம் செலுத்தல, that's way இந்த ப்ராப்ளம் வந்து அந்த பிஸ்னஸில் வர்றது அப்படின்றத நீங்கள் ஏற்றுக்கோங்க. மற்றபடி அதை ஏற்றுண்டல்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். ஐடியில் ஒர்க் பண்ணுறவா, டெலிகாமில் ஒர்க் பண்ணுறவா, புது கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சுட்டு இருக்கிறவாளுக்கு, புது ப்ராடக்ட்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு அனுகூல்யம் தேடி வந்துடும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா சக்தி வழிபாடு, வெற்றி வழிபாடு. விருச்சிக ராசி நண்பர்களே, விருச்சிகத்துக்கு இன்றைய தினத்தில் நல்லது உண்டு. சில விஷயங்கள்ல மன ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும், தைரியமாக இருக்கலாம். நல்லபடியான முயற்சிகள்லாம் உங்களுக்கு வெற்றி பாதைகளை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் நடத்தின்னு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் பார்த்துட்டோம்னா ஒரு வாகனம் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான விஷயம் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு, செல்போன் சர்வீஸ் சேல்ஸில் இருந்துட்டு இருக்கிறவாள் அனுகூல்யம் தாண்டி வரும். இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் பார்த்துட்டோம்னா பிள்ளையார் வழிபாடு. நம்பிக்கை வைத்தோருக்கு தும்பிக்கை வைத்து காப்பாற்றுவார். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தி நிலம்பரை போலும் ஏற்று நந்தி மகந்தன் ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன்னு பிள்ளையாரை வேண்டிக்கோங்க, நல்லது நடக்கும். தனுர் ராசிக்கு இன்றைய தினத்துல எப்படி இருக்கு கிரக நிலைன்னு அப்படி பார்த்தா அடாடாடா நன்னா இருக்கே, சூப்பர். ரொம்ப வயசானவா கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி பண விஷயங்களுக்கு நன்னா இருக்கு, முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும். சில விஷயங்களில் கன்ஃபியூஷன் ஆகாதீங்க.
அதே சமயத்தில் மற்றவாளை கன்ஃபியூஷனும் பண்ணி விடாதீங்க. சம்டைம்ஸ் அவள் ஏதாவது சொன்னாலும் நீங்கள் அதை பைகாட் பண்ணிவிடுவீர்கள், அதை அப்படியே பைபாஸ் பண்ணிவிடுவீர்கள், நீங்கள் அதை அப்படியே அடுத்ததை எடுத்து சொல்லிவிடுவீர்கள். இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமைகள் தான் இன்றைக்கி. அதனால் கன்ஃபியூஷன், அதே மாதிரி ஒரு விஷயத்துக்கு கன்க்ளூஷன் வந்துடணும். அதை ரொம்ப போட்டு யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. திடீர் பணவரவுகள் உண்டு. இரவு நேர பிரயாணம் வேண்டாம். ஆறு மணிக்கு மேலே இன்றைக்கி பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. தனுசு ராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமான் வழிபாடு. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, ஸ்கந்தனுண்டு கவலையே இல்லை மனமேனு முருகன் வழிபாடு வெற்றி வழிபாடு. மகர ராசி அன்பர்கள் நன்னா பேசினானா சூப்பர். ஆ இன்னைக்கு நன்னா பேசுகிறா, எந்த காரியத்தை எடுத்தாலும் சக்ஸஸ். சில பேர் இப்படி உம்முன்னு உட்காந்து அவளை போய் டிஸ்டர்பே பண்ணிடாதீங்க. நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி. மகர ராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் ரொம்ப வெயிட்டான பொருட்களை தூக்க வேண்டாம். சுடுதண்ணியை அப்படியே வெயிட்டாக இருந்ததுன்னா நான் பார்த்துக்கிறேன்லாம் சொல்ல வேண்டாம். அதே சமயத்தில் நான் எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லாதீங்க. இன்றைக்கி சில புதிய காரியம்லாம் நான் நினச்சிட்டு இருக்கேன் மனசில், ஓப்பன் பண்ணலாமா சார்? தாராளமாக பண்ணலாம், சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். நல்ல விஷயங்கள், நல்ல நபர்களை சந்திக்கிறது, முக்கியமான விஷயம் பேசுறது எல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் வழிபடக்கூடிய தெய்வம் அஷ்டலக்ஷ்மி வழிபாடு தான். மகர ராசி என்பவர்களுக்கு அமோக வழிபாடு. கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு எப்படி இருக்குது சார் அப்படின்னுங்கன்னா கொஞ்சம் விரையாக இருக்கும். நினைச்ச காரியத்தை சாதிப்பேன். வெளிநாடு, வெளியூர், பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட்ஸ், நீங்கள் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். மார்க்கெட்டிங் சம்மந்தமான ஃபீல்டில் இருந்துருக்கோம், டிரான்ஸ்போர்ட், டிக்கெட் புக்கிங், அதே மாதிரி பார்த்துட்டேன்னா அஸ்ட்ராலஜராக இருந்துட்டுருக்கிறவார், அதே மாதிரி யோகா ஆசிரியராக இருந்துட்டு இருக்கிறவா, கடல் துறையில் பணியாற்றின்னு இருக்கோம், நேவியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், பைலட்டாக இருந்துட்டு இருக்கிறவா, கிரவுண்ட் ஸ்டாஃபாக இருந்துட்டு இருக்கிறவாளுக்கு அனுகூல்யம் தேடி வரும். டிவி ஆங்கராக இருந்துட்டு இருக்கவா, சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கோம், அரசியல் இருந்துட்டு இருக்கிறவாளுக்கு அனுகூல்யம் தேடி வரும். நிறைய விஷயத்தில் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் குலதெய்வ வழிபாடு தான் வெற்றி வழிபாடு. மீனராசி நண்பர்களுக்கு ஒரு விஷயத்தில் ரொம்ப தெள்ள தெளிவாக இருப்பேன். இது பேசலாம் வேண்டாங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கும். பணவரவுகள் கூடி வரும், நல்ல காரியங்கள் நடக்கும். இக்கட்டான சூழ்நிலையை யாராவது ஒருத்தர் காப்பாற்றுவா. நிறைய முயற்சிகள் நல்ல பலன்களை கொடுக்கும். சில பிரச்சனைகளை அழகாக எடுத்து தீர்த்துடுவேன். இது ப்ளஸ், இது மைனஸ், இது ஓகே, இது இல்லைங்கிறதுல தெளிவாக இருப்பேன். ஹார்ட்வேர்ஸ், ஒயர் சம்மந்தமாக பெரிய பெரிய கம்பெனி நடத்துன்ற, எலக்ட்ரிக்கல் கம்பெனி நடத்தின்னு இருக்கிறவங்க, அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இந்த பல்லு சம்மந்தமாக, டென்டல் சம்மந்தமான எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் செய்கிறவங்க, அதே மாதிரி மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வித்துன்னு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக, டிஸ்ட்ரிபியூட்டர் டீலராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃபுட்டு சம்மந்தமான கேட்ரிங் சம்மந்தமாக ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் நடத்தின்னு இருக்கோம், மார்க்கெட்டில் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, வீட்டில் அந்த க்ளீனிங் ப்ராசஸ்க்கு உண்டான கெமிக்கல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்க, பர்ஃப்யூம் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, சக்தி வழிபாடு, வெற்றி வழிபாடு.
மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவலில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடியது ஆடி மாதம் வந்தாலே ரொம்ப விசேஷம். ஆடி மாதத்துக்கு அவ்வளோ சிறப்புகள் உண்டு. இந்த ஆடி மாதத்தில் என்ன பண்ணலாம்? ஒரே ஒரு பிராயச்சித்தம் சொல்கிறேன், இதை நீங்கள் கடைபிடிச்சு பாருங்க, நல்ல பலன்கள் கூடி வரும். ஆடி மாதத்தில் மகாலட்சுமி பூஜை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணுவேன் இல்லையா, பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா? ஆடி மாதத்தில் ஒரே ஒரு வழிபாடு பண்ணுறேன், இதை நீங்கள் இதே ஒன்று இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு தாம்பாளம் ஒரு தாம்பாளமோ தட்டோ எடுத்துக்கோங்க. அஞ்சு வெத்தலை, அஞ்சு வெத்தலையிலையும் பார்த்துட்டேன்னா காசு வைங்க. நடுவில் வந்து லேசாக அந்த மஞ்சள் மஞ்சள் வச்சு அதுக்கு மேலே ஒரு தீபம், நெய் தீபமாக ஏற்றுங்க. இப்போ நீங்கள் அஞ்சு வெத்தலை வச்சு அஞ்சு காசு வைப்பில். சில பேர் பதினோரு வெத்தலை வச்சா பதினோரு காசு. இல்லை தாம்பாளம் இருக்குது, பெரிய தாம்பாளமாக இருக்குது, இருபத்தேழு வச்சா இருபத்தேழு காசு. இதை வந்து ஏற்றி பாருங்க. இது எப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நாள் பண்ணலாம், இல்லைன்னா டெய்லி பண்ணலாம். சார் இது ஆடி மாதம் மூணு நாள் போயிடுத்தே தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டுறாதீங்க. தாராளமாக வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மகாலட்சுமியை வேண்டி டெய்லி தீபம் ஏற்றி பாருங்க. வெற்றி இலை, அந்த வெற்றி இலையில் தீபம் ஏற்றும் பொழுது உங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அந்த வெற்றிலையே என்ன பண்ணுறது? அடுத்த கொஸ்டின்ஸ் எப்பவுமே நமக்கு ஒரு தாட் ப்ராசஸ் வரும். என்ன சார் பண்ணுறது வெற்றிலையே? சுமங்கலி பெண்களுக்கு அந்த வெத்தலையே கொடுத்துடலாம். காசு என்ன பண்ணுறது சார்? ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாமா? Yes, you can use regularly. அந்த காசை ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆடி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த காசை எடுத்து ஒரு நம்ம கேஷ் பாக்ஸ்குள்ளே போட்டுக்கலாம். அது அவ்வளோ விசேஷம். அடுத்தது அந்த தீபம் டெய்லி மாற்றணுமா சார்? தீபத்தில் நெய் திரிய டெய்லி மாற்றுங்க. இதை மட்டும் பண்ணிட்டு வந்தால் போதும். நடுவில் குத்து விளக்கு வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். அஞ்சு தீபமாக ஒரு தீபமாக, அது உங்களுடைய சௌரியம். ஸோ இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன். இது தொழில் ஸ்தாபனத்தில் பண்ணலாமா சார்? தாராளமாக பண்ணலாம். ஸோ இது போன்ற வழிபாடு மகாலட்சுமி குபேரர் ஒரு அனுகிரகம் பண்ண நீங்கள் எல்லா யூடியூப்லேயும் தேடலாம். எல்லா யூடியூப்லேயும் நான் சொன்ன விஷயங்கள் இருக்காது. அவ்வளோ சிறப்பான ஒரு வழிபாடு சொல்லியிருக்கேன். இதை ப்ராக்டிஸ் பண்ணி கோயிலில் ப்ராக்டிஸ் பண்ணி அது சக்ஸஸ் ஆகி கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். நல்ல பலன்கள் இருக்குது. கோயிலில் இருக்கும்போது நிறையா பேருக்கு சொல்லியிருக்கேன், நல்ல பலன்கள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு முக்கியமான இடத்துக்கு போகும்பொழுது அவங்க சொன்னாங்க, சார் உங்கள் நிகழ்ச்சி பூரா ரொம்ப நல்லா இருக்குது, I'm following you, உங்களோட யூடியூப்பில் நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுறேன். மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க. அதே சமயத்தில் இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணுறேன், முருகாசேஸ் இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணுறேன். எவ்வளோ இன்ஃபர்மேட்டிவாக கொடுக்குறீங்க சார், எங்கேருந்து இதை எடுக்கிறீங்க, ப்ளீஸ் எனக்கு அதை மட்டும் சொல்லுங்களேன், எங்கேருந்து இதை எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் ரொம்ப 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 இதை வந்து ஆத்தென்டிகேட்டாக பார்த்தீங்கன்னா பூஜை புனஸ்காரங்கள், வாத்தியார், வேத விற்பனர் இவாளெல்லாம் சொல்லக்கூடிய விஷயத்திலிருந்து அதை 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 ப்ராக்டிஸ் பண்ணி அது மிகப்பெரிய புஸ்தகங்களில் இருந்து அதை இருக்கிறோம். அது ஒரு பாட்டு. இன்னொரு பாட்டு என்னென்னா அனுபவம். அனுபவம் ஒருத்தருக்கு சக்ஸஸ் ஆகி அவாளே சொல்கிறா, இதை சார் நான் இதை பண்ணேன், இது சக்ஸஸ் ஆயிருக்கு, அப்படி ஒரு இது. இன்னொன்று இன்ட்யூஷன். அந்த இன்ட்யூஷனையும் செயலில் கொண்டு வந்து அதை பார்த்து தான். ஸோ அவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்குது. மீண்டும் சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நிறைய கோயில் நிகழ்ச்சிகளுக்கு கூப்பிட்டுருக்கேன் இந்த ஆடி மாதம். சில நிகழ்ச்சிகள் என்னால் கலந்து கொள்ள முடியாது, என்னோடய டேட்ஸ் இருக்குது. சில நிகழ்ச்சிகளில் முடியாது. அப்போது ஒவ்வொரு வருஷம் ஒருத்தர் வந்து இப்போது ஒரு அற்புதமான ஒரு யாகத்துக்கு அவர் சொன்னார், சார் ரெண்டு வருஷமாக உங்களுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த வருஷம் அதுக்கு டைம் கிடச்சிது, நம்ம வந்து பிரயாணம் பண்ணுறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் கலந்து கொள்கிறேன். அதுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கூப்பிட்றேன், கண்டிப்பாக அதில் வந்து நான் கலந்து கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.